அருள்மிகு உச்சி மாகாளியம்மன் கோவிலில் 55ஆம் ஆண்டு உற்சவ திருவிழா. கோவை ரங்கே கவுடர் வீதியில் அமைந்துள்ள அருள்மிகு உச்சி மாகாளியம்மன் கோவிலில் 55ஆம் ஆண்டு உற்சவ திருவிழா சித்திரை மாதம் 23ஆம் நாள் துவங்கி வைகாசி மாதம் 6ஆம் நாள் வரை வெகு விமர்சையாக நடைபெற்று வருகிறது. சித்திரை மாதம் 30ஆம் தேதியன்று ஒப்பணக்கார வீதி ஸ்ரீ அத்தி விநாயகர் கோவிலில் இருந்து கரகம் அழைத்து வருதல் நிகழ்வு நடைபெற்றது. சித்திரை மாதம் 31ஆம் தேதி மாலை 6 மணி அளவில் அலங்கார பூஜை நடைபெற்றது. தொடர்ந்து வைகாசி மாதம் 1ஆம் தேதி இன்று மதியம் அக்னிச்சட்டி ஊர்வலம் மற்றும் திருவிளக்கு வழிபாடு பூஜை நடைபெற்றது. மதியம் 12 மணி அளவில் சமபந்தி விருது மாபெரும் அன்னதானம் நிகழ்வு நடைபெற்றது. இதில் நிர்வாக கமிட்டியார், திருவிழா கமிட்டியார், கௌரவ ஆலோசகர்கள் மற்றும் கமிட்டி உறுப்பினர்கள், பொதுமக்கள் திரளாக கலந்து கொண்டனர்.